Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ நிறைய பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. எந்த கிறிஸ்டல் எனக்கு யூஸ் பண்ணலாம், எனக்கு எந்த கிறிஸ்டல் தேவை, என்னோட பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, பேரண்ட்ஸ்க்கு எந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம், எங்க வீட்டில் எந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்றது ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. ஏன்னா ஆஃபீஸ்ல வர கால்ஸ் எல்லாமே அதுதான் கேட்குறாங்க. மேம்கிட்ட பேசினா பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சா நான் இது யூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. அதனால இப்போ வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி இந்த 2 நாளைக்கு மட்டும் கிறிஸ்டல் உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணலான்ற பர்சனல் கன்சல்டேஷன் ஆஃபர்ல, அதாவது கன்சல்டேஷன் மட்டும் 111 ருபீஸ் ஆஃபர்ல உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க என்கிட்ட கேட்டு கிளியரா தெரிஞ்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பா 100% உங்களுக்கு சக்சஸ் கொடுத்தே தான் தீரப்போகுது. ஸோ இந்த கன்சல்டேஷனுக்கு நீங்க புக் பண்ணிக்கணும். இந்த 2 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டலோட தெளிவான கிளாரிட்டியோட எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம், நமக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் லைஃப்ல தெரியும். Thank you.